லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை சூரியன் முதல் சனி வரை உள்ள கிரகங்கள் பார்ப்பதினால் ஏற்படும் பலன்கள். இந்த பலன்கள் ஜோதிட நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடலாம். லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை சூரியன் பார்த்தால் ஜாதகர் எதிர்பாலினத்தவரை அனுசரித்து நடந்து கொள்வார். இருப்பினும் மகிழ்ச்சி கிட்டாது. சந்திரன் பார்த்தால் வெளிநாடு சென்று அங்கேயே தங்கி வேலை செய்ய நேரிடும். சிலர் அந்த நாட்டின் அரசு பணிகளிலும் இருப்பர். இருப்பினும் செல்வாக்கும் செல்வமும் குறைவாகவே கிட்டும். செவ்வாய் பார்த்தால் பாக்கியவான், சுகவாசி, சில சமயங்களில் கடுமையான குணம் இருக்கும். சிலர் மைத்துனருடன் சேர்ந்து கொண்டு அறமற்ற செயல்களில் ஈடுபடுவர். புதன் பார்த்தால் நல்ல செல்வ நிலையும் சிறந்த குழந்தைகளையும் பெறுவர். குழந்தைகளால் சுகம் உண்டு. அரசாங்க மரியாதை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. குரு பார்த்தால் தான தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடியவர். அரசாங்கத்தின் மூலம் செல்வம் கிட்டும். சாஸ்திர ஞானம் இருக்கும். நல்ல குணம் என்பது சற்று குறைவாக இருக்கும். சுக்கிரன் பார்த்தால் வெளி தேசத்தில் தொழில் செய்பவராக இருப்பார். அந்த அரசாங்கத்தின் ஆதரவையும் பெறுவார். சௌபாக்கியங்கள் கிட்டும். சனி பார்த்தால் தைரியசாலியாக இருப்பார். சிலர் ஊரையும் உறவுகளையும் தவிர்த்து வெளி தேசத்தில் சென்று வாழ்க்கையை நடத்துவார்.